ஹாய்ங்க. இப்போ வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்காத ஒரு வேலைன்னா அந்த பாத்திரம் கழுவுறதாங்க. அது எவ்வளோ தான் நம்ம கழுவிக்கிட்டே இருந்தாலும் திரும்ப திரும்ப அந்த பாத்திரம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்மளும் சிங்க்கில் எந்த பாத்திரம் இல்லாமல் பார்த்து பார்த்து கழுவிட்டே இருப்போம், ஆனால் சேர்ந்துடும். இதை வந்து கழுவும்போது, அதுவும் இந்த வெயில் டைமில் பாத்திரம் கழுவும்போது வேர்த்து கொட்டுது பாருங்க, முடியவே இல்லை. அதுக்கு தாங்க ஒரு சூப்பரான ஒரு பொருள் ஒன்று நான் வாங்கியிருக்கேன். அந்த ஒன்று இருந்தாலே போதுங்க, ஒரு வண்டி பாத்திரம் கூட நம்ம ஈஸியாக கழுவிடலாம். இதுவே கிராமத்துலனா நம்ம கொல்லைப்புறத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு உட்காந்து அழகாக கழுவுவோம். அங்கே வந்து காற்று பிரச்சனையும் இருக்காது, கால் வலியும் இருக்காதுங்க. நின்றுக்கிட்டே கழுவுறதுல கால் வலி வந்துடும். அதுக்கு தாங்க நான் ஒரு சூப்பரான ஒரு பொருள் வந்து டிமார்ட்டில் வாங்கியிருக்கேன். இந்த ஃபேன் தாங்க அது. 999க்கு வாங்கினது. சூப்பர் ஒர்த்தாக இருக்குது. லோ, மீடியம், ஹை, அது மாதிரி லைட்டு, எல்இடி லைட்டுமே இருக்குது. அதுவுமே 3 டைப்ஸ் இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்குது, நல்லா யூஸ் ஆகுது. இதை வச்சுட்டு இப்போ பாத்திரம் கழுவும்போது இந்த கசகசன்னு இருக்கிறது எல்லாமே சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.